நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு சென்னையில நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் அவர்கள் காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவரோடு சேர்த்து நாம் தமிழர் கட்சியுடைய பொறுப்பாளர்களும் கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பெண்களும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா கடந்த 10 நாட்களாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து பல இடங்களில் போராடுறாங்க. இங்கேயும் தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கம், தமிழ்நாடு அரசினால் செயல்படுத்தப்படக்கூடிய TNSRLM என்று அழைக்கிற ஒரு அமைப்பு, தமிழ்நாடு அரசினுடைய திட்டங்களை கிராமப்புற பெண்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் அழைக்கப்படுகிற ஒரு 2500க்கும் மேற்பட்ட பெண்கள் தான் இந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. இவங்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய காலை உணவு திட்டம் இது சரியாக செயல்படுதா அப்படின்னு பார்ப்பது யாருன்னா இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள். அதே போல அங்கன்வாடி பணியாளர்களுக்கு சம்பளம் சரியாக போகிறதா அப்படின்னு பார்ப்பதும் இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள். அதே போல சுய உதவி குழுக்கள், பல்வேறு பேர்களில் சுய உதவி குழுக்கள் தமிழ்நாடு அரசினுடைய திட்டத்தின் அடிப்படையில் செயல்படுது. இந்த சுய உதவி குழுக்களுக்கு கடன்களை வாங்கி கொடுப்பது, இந்த சுய உதவி குழுக்கள் ஒழுங்காக செயல்படுதா, கடன்களை திருப்பி கட்டுறாங்களா அப்படிங்கிறத மேற்பார்வையிடுவது இந்த வட்டார பணியாளர்கள். கிராமப்புறத்தில் கூடிய பெண்களுடைய தனித்திறன்களை ஆராய்ந்து திறன் மேம்பாடு, அவங்களுக்கு என்று ஸ்கில் டெவலப்மெண்ட், அதாவது ஒருத்தர் நல்லா டெய்லரிங் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டெய்லர் மிஷினை வாங்குவதற்கான கடன் உதவியை பெற்றுக் கொடுப்பது, யூனியன் ஆஃபீஸை தொடர்பு கொண்டு பெற்றுக் கொடுப்பது. ஒருத்தவங்க வந்து நல்ல நெசவு செய்கிறாங்க அப்படின்னா அதுக்கான கடனை வாங்கி கொடுப்பது. இல்லை திறன் மேம்பாடு, அவங்களுக்கு டெய்லரிங் தொழிலை கற்றுக் கொடுப்பது, அவங்களுக்கு வந்து வாகனம் ஓட்டுற கற்றுக் கொடுப்பது. இப்படி கிராமப்புற பெண்களுடைய திறன்களை வளர்த்து அந்த பெண்களை தன் காலில் சொந்த காலில் நிற்பதற்கான எல்லா வகையும் செய்து கொடுப்பது யாருன்னா இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் தான். SIR பணிகளையும் இவங்க ஈடுபட்டிருக்காங்க. இப்படி தமிழ்நாட்டு அரசுடைய முக்கியமான கிராமப்புற மேம்பாட்டுக்கான எல்லா திட்டங்களிலும் இவர்களுடைய பங்களிப்பு இருக்குது. அப்படிப்பட்ட இவர்கள் நேர காலமின்றி உழைக்கிறோம். ஒரு காவல்துறைக்கு எப்படி நேர காலம் இல்லையோ அப்படி எங்களுக்கு நேர காலமே கிடையாது. எங்களுக்கான கால வரையறையை, பணி கால வரையறையை உறுதிப்படுத்துங்க. சம்பளத்தை சம வேலைக்கு சம ஊதியம் அடிப்படையில் சம்பளத்தை உறுதிப்படுத்துங்க. எல்லோருக்கும் போல எங்களுக்குமான ஓய்வூதியம் கொடுங்க. பணியிலேயே நிறைய பேர் இறந்து போறாங்க, விபத்தில் இறந்து போறாங்க. அவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அரசினுடைய பணி கொடை கொடுங்க. காயமுட்டு பணி செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய அந்த வட்டார ஒருங்கிணைப்பாளருக்கு 2 லட்சம் ரூபாய் நீங்க வந்து அறிவிக்கணும். இப்படி அடிப்படையான ஒரு 5 கோரிக்கைகளை முன் வச்சு தான் 10 நாளா 2500க்கும் மேற்பட்ட பெண்கள் வள்ளுவர் கோட்டத்தில் நீதி கேட்டு போராடுறாங்க. அந்த போராட்டத்துக்கு தான் நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள் போறாரு.
எல்லா அரசியல் கட்சியும் கூட்டணி பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை, கட்சிக்கான அடுத்த கட்ட பணிகளை பார்த்து கொடுக்கும்போது நாம் தமிழ் கட்சியும் தேர்தல் அறிக்கை, மாநாடு இந்த பணிகளை பார்க்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி மக்களுடைய போராட்டத்தில் நிற்கணும் என்ற அடிப்படையில் அண்ணன் சீமான் போறாரு. சீமான் போய் அங்கே பேசுனா அந்த மக்களுக்கு வந்து புத்துணர்ச்சி அடைஞ்சிருவாங்க, நம்பிக்கை அடைஞ்சிருவாங்க. சீமான் போயிட்டு அந்த போராட்டத்தை நீடிச்சிடக்கூடாதுக்காகவே அண்ணன் சீமான் போவதற்கு முன்பாகவே அந்த வள்ளுவர் கூட்டத்துக்கு முன்னாடி அவரை தடுத்து காவல்துறை கைது செய்து அந்த பெண்களையும் கைது செய்கிறாங்க. தினமும் காலையில் 8 மணிக்கு அவங்க வந்து அந்த போராட்டத்தை தொடங்குறாங்க. 11 மணிக்கு காவல்துறை வந்து கைது செய்து கொண்டு போய் கிளாம்பாக்கத்தில் விடுது. திருப்பி மறுநாள் காலையில் 8 மணிக்கு வராங்க, போராடுறாங்க. இப்படி சென்னையினுடைய கடுமையான பணி இன்னைக்கு தெரியும் உங்களுக்கு எல்லாருக்குமே. இந்த கடுமையான பணிக்கு மத்தியில் அதிகாலையிலிருந்து அவங்க தொடர்ச்சியான போராட்டத்தை ஈடுபடுறாங்க. அரசு இது வரைக்கும் செவி சாய்க்கல. அரசினுடைய எல்லா வேலையும் செய்வதற்கு இவங்க வேணும். நியாயப்படி இவங்க அரசு ஊழியராக நியமிக்கப்படணும். அரசு ஊழியர் செய்யக்கூடிய வேலையை விட அதிகமான வேலையை இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் செய்யறாங்க.
இதை சொல்றதுக்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? இது எங்க நாடு. ஒரு கோரிக்கை வச்சு ஒரு கோரிக்கை வச்சு போராடுறதுக்கு அனுமதி தராம எதுக்கு? என்ன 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 நாடு, என்ன அரசாங்கம்? பண்ணுங்க, வாங்க வாங்க, நான் வரேன்.
ஒரு ஆசிரியர்னா அந்த ஆசிரியர் பணியில மட்டும் ஈடுபடுவாங்க. ஒரு காவல்துறைனா காவல்துறை சார்ந்த பணியில் ஈடுபடுவாங்க. ஒரு கிராம ஊராட்சி அதிகாரி அப்படின்னா, ஒரு கிராம நிர்வாக அதிகாரினா அந்த பணியை மட்டும் செய்வாங்க. ஒரு தாசில்தார்னா அந்த பணியை மட்டும் செய்வார். ஆனா இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள், தமிழ்நாடு ஊரக மேம்பாட்டு திட்டத்தின் கீழே உருவாக்கப்பட்ட இந்த வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா யூனியன் ஆபீஸ்லையும் இருக்காங்க. ஒருத்தர் அவங்க கீழே ஒரு 6 பேரை நியமிச்சுறாங்க. இது எல்லாமே டெம்பரவரியானது. அவுட் சோர்சிங் முறையில் மாவட்ட ஆட்சியர் வந்து விளம்பரம் கொடுத்து இவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. 2012 இந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. முதல்ல வாழ்வாதார இயக்கமாகவும், அப்புறம் வந்து புதுவாழ்வு திட்டமாகவும், இப்பொழுது தமிழ்நாடு ஊரக வாழ்வாதார இயக்கமாகவும் இது செயல்படுத்தப்படுது. இந்த ஊரக வாழ்வாதார இயக்கம் தான் ஒட்டுமொத்தமான அரசு திட்டங்களை சரியான முறையில் செயல்படுத்தப்படுதா என்கிற கண்காணிக்கக்கூடிய சூப்பர்வைசர்ஸ். அதாவது நான் சொன்ன மாதிரி ஒரு போலீஸ்னா ஒரு வேலை தான். ஆனால் இவங்க அப்படி கிடையாது.
மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்குவது, அது சரியாக செயல்படுதாங்கிறது கண்காணிக்குது, அந்த மகளிர் சுய உதவி குழு கடன்களை வாங்கி கொடுப்பது, அங்கன்வாடி ஊழியர்களுக்கான பணி சம்பளம் சரியாக போகுதா, அவங்க சரியாக பணி செய்கிறாங்களாங்கிறத கண்காணிப்பது, அதே போல காலை உணவு திட்டம் சரியாக சாப்பாடு போடுறாங்களா, அது சரியா இருக்கா, தரமா இருக்கா என்பதை கண்காணிப்பது, கிராமத்தில் கூடிய விவசாயிகளுக்கு சிறுதானிய உற்பத்தி குறித்த புரிதலை ஏற்படுத்துவது, அதை மதிப்பு கூட்டி சந்தைக்கு எப்படி கொண்டு போறது அப்படிங்கிறத அவங்களுக்கான பயிற்சியை கொடுப்பது, கிராமத்தில் கூடிய படித்த பெண்களுக்கு கிராமத்திலேயே பணி செய்ய முடியும் என்பதற்கான திறன் மேம்பாடுகளை ஸ்கில் டெவலப்மெண்ட்டை உருவாக்கணும். இப்படி பல்வேறு பணிகளில் இவங்க செயல்படுறாங்க. வங்கி கலையிறது, தாசில்தாரை போய் பார்க்கறது, யூனியன் ஆஃபீஸை பார்க்கறது, இப்படி சொல்லி தொடர்ச்சியாக பரபரப்பாக இயங்குறாங்க. இப்படிப்பட்ட குறைந்தபட்சம் ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, குறைந்தபட்சம் வந்து கணிப்பொறியை பயன்படுத்த தெரிஞ்சவங்க இருக்காங்க. இவங்களுக்கு அடிப்படை சம்பளத்தை கொடுங்கிறது ஒன்றும் பெரிய இது கிடையாது. இது சாதாரண ஒரு கோரிக்கை தான். இந்த கோரிக்கையை கூட நிறைவேற்ற முடியாம தமிழ்நாடு அரசு இவங்களை கண்டுகொள்ளவே இல்லை. இவங்களை மட்டுமா கண்டுகொள்ளல, இவங்க வள்ளுவர் கோட்டத்தில் போராடுறாங்க. அப்படியே கட் பண்ணா இதே சென்னையில தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய 12,500க்கும் மேற்பட்ட கிராம செயலாளர்கள், அதாவது பஞ்சாயத்து போர்டு கிளர்க்குன்னு சொல்லுவாங்க, இப்போ அவங்கள வந்து கிராம செயலாளர்களாக மாத்திருக்காங்க. இந்த ஊராட்சி செயலாளர்கள், இந்த ஊராட்சி செயலாளர்கள் இல்லைன்னா ஒரு ஊராட்சி செயல்படாது. இன்னைக்கு ஊராட்சி மன்ற தலைவர்கள் வந்து பதவி காலம் முடிஞ்சிச்சு, 2015 ஜனவரி மாதத்தோடு முடிஞ்சிச்சு. ஓராண்டுகளாக ஊராட்சி மன்ற தலைவர்கள் எங்கேயுமே இல்லை. ஊராட்சி மன்ற தலைவர்கள் ஏற்கனவே கடந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷமா பிரசிடென்ட் கிடையாது, ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது. அப்பெல்லாம் அந்த ஊராட்சியில மின் விளக்கு அமைப்பது, சாலை போடுவது சரியா போட்டிருக்காங்களா, சாக்கடை பிரச்சனையா, இல்லை அந்த ஊராட்சி கூடிய என்ன ஒட்டுமொத்தமான ஊராட்சி நிர்வாகத்தையும், ஊராட்சி தான் ஒட்டுமொத்த 12,500க்கு மேற்பட்ட ஊராட்சிகள் நிறைந்தது தான் தமிழ்நாடு. அது ஒழுங்கா இருந்தால் மட்டும்தான் நாடு ஒழுங்கா இருக்கும். அந்த ஊராட்சிகள் ஒழுங்கா செயல்படுதா, மக்களுடைய பிரச்சனை என்ன, அடிப்படை தேவை என்ன, குளத்துல தண்ணி எவ்வளவு இருக்கு, எல்லாத்தையும் மொத்தமா கண்காணிப்பது இந்த ஊராட்சி மன்ற செயலாளர்கள். இவர்கள் கேட்கறது ஒன்னே ஒன்று தான், அரசு ஊழியர்களுக்கு எங்களை அரசு ஊழியர் ஆக்கிட்டீங்க, 2018 அரசு பணியை ஆக்கிட்டீங்க. அரசு பணியை ஆக்கின பிறகும் எங்களுடைய ஓய்வூதியம் அரசு ஊழியர்களுக்கு இணையா இல்லை. அவங்களுடைய கோரிக்கை ஒன்னே ஒன்று தான். இந்த கிராம ஊராட்சி செயலாளர்களுடைய கோரிக்கை என்பது அரசின் உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம் சமீபத்தில் அறிவிச்சாங்க. இந்த ஓய்வூதிய திட்டத்தில் எங்களையும் இணைக்கணும். அரசு உறுதியளிச்சது போல அரசு ஊழியர்னா எல்லாரும் அரசு ஊழியர் தானே. அரசு ஊழியர்களைப் போலவே நாங்களும் சம்பளம் வாங்குறோம். நாங்கள் அரசு ஊழியர் ஏற்கனவே வந்து தற்காலிக பணியாளராக இருந்து நிரந்தர பணியாளராக மாற்றப்பட்டாங்க. நிரந்தர பணியாளராக மாற்றப்பட்ட பிறகும் ஏன் எங்களுக்கு மட்டும் பாரபட்சம், எங்களுக்கு மட்டும் ஏன் வந்து ஒருதலை பட்சம், ஏன் ஒரு கண்ணில் சுண்ணாம்பையும் ஒரு கண்ணில் வெண்ணையும் வைக்கிறீங்க, எங்களுக்கும் ஓய்வூதியத்தை 50 விழுக்காடு கொடுங்கள் என்பது கோரிக்கை. தொடர்ச்சியா 15 நாளா போராடுறாங்க. இதனால ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு பல்வேறு ஊராட்சிகள் முடங்கி இருக்கிறது. ஏன்னா ஊராட்சி மன்றத்தில் கூடிய ஊராட்சி செயலர்கள் இல்லை அப்படின்னா எந்த வேலை நடக்காது. ஏன்னா அங்கே பிரசிடென்ட் கிடையாது, வைஸ் பிரசிடென்ட் கிடையாது, பல இடங்களில் கவுன்சில் வேலை பார்க்கறது கிடையாது. அப்போ இவங்க தான் வேலை பார்த்தாகணும். அப்போ அந்த ஊராட்சி செயலர்கள் இல்லை என்பதனால ஊராட்சி மன்றங்கள் முடங்கி இருக்கிறது. ஒரு அடிப்படை வசதிகள் கூட செய்து கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதையும் அரசு காதிலே வாங்கலை. அவங்களையும் காலையில் போராடனா கைது பண்ணி கொண்டு போய் திருப்பி கிளாம்பாக்கம் எங்கேயா கொண்டு மண்டபத்தில் அடைக்கிறது, திருப்பி மறுநாள் அவங்க போராடுறாங்க. தினசரி கைது, தினசரி போராட்டம் 15 நாளாக நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழக அரசு, தமிழக அரசு, பிச்சை போடு, பிச்சை போடு, அரசாணை பிச்சை போடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அரசாணை பிச்சை போடு. ஊராட்சி செயலருக்கு அரசாணை பிச்சை போடு. ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திடு, இணைத்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, அரசாணை பிச்சை போடு.
இதில் அரசாணை இணைத்திடு, வழங்கிடுக, வழங்கிடுக, அரசாணை வழங்கிடுக.
ஓய்வூதிய திட்டத்தில் அரசாணை இணைத்திடு. வழங்கிடுக, வழங்கிடுக, அரசாணை வழங்கிடுக.
ஊராட்சி செயலரின் பிச்சை எடுக்கும் போராட்டம் தீவிரம், தீவிரம்.
ஊராட்சி செயலரின் பிச்சை எடுக்கும் போராட்டம் தீவிரம், தீவிரம்.
ஊர் ஊருக்கா போய் மாநாடு போடுது திமுக அரசு. அதாவது கட்சியாக போட்டால் கூட, கட்சியாக போட்டாலும் திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் போறாரு, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் போறாரு. அங்கே மதுரையில் மாநாடு, இங்கே மகளிர் மாநாடு, கோயம்புத்தூரில் மாநாடு, அப்புறம் சென்னையில் மாநாடு, மாநாடு மாநாடாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பெரிய ஆள், 200 தொகுதியில் நாங்கள் வெளில போகிறோம், 200க்கு 200 எங்களுக்கு எதிரி இல்லைன்றாங்க. ஒரு பக்கம் நித்தம் நித்தம் இந்த ஆட்சிக்கு எதிரான மக்களுடைய போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி செவிலியர்களுடைய போராட்டம். 15 ஆண்டுகளாக பணி செய்யக்கூடிய செவிலியர்கள் எங்களுடைய பணியை நிரந்தரம் செய்யுங்க, அரசு வேலை கொடுங்க, தற்காலிக பணியாக இருக்கக்கூடிய நிரந்தர பணியாக மாத்துங்க என்பது திமுக அரசினுடைய கோரிக்கை, திமுக அரசினுடைய தேர்தல் வாக்குறுதி. உங்க தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற சொல்லி செவிலியர்கள் போராடினாங்க. இவங்க எல்லாரையும் விட எல்லாரும் அவங்கவுங்க பணியில மிக முக்கியமானவங்க. ஆனால் செவிலியர்கள் உயிரை காக்கக்கூடிய தேவதைகள். ஒரு மருத்துவமனைக்கு போறான்னா எல்லா நேரமும் 24/7 மருத்துவர்கள் இருப்பது கிடையாது. அரசு மருத்துவமனையில் பெரும்பாலும் செவிலியர்கள் தான் முதல் உதவி செய்து உயிரை காப்பாற்றி அதற்கு பிறகு சிகிச்சை அளிக்கப்படுது. அந்த செவிலியர்கள் எங்களுக்கான பணியை நிரந்தரம் செய்யுங்க, அதே போல வந்து ஓய்வூதிய திட்டத்தை எங்களையும் இணைங்க, அரசு வேலையை கொடுங்க அப்படிங்கிறதான் சம வேலைக்கு சம ஊதியம் என்ற அடிப்படையில் 13 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டு இருக்கோம், கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதாக சொல்லி திமுக அரசு சொன்னது, அதையும் செவிசாய்க்கலன்னு சொல்லி திமுக அரசுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டி செவிலியர் போராடினாங்க. இங்கே போராட்டங்களை கொண்டு போய் கிளாம்பாக்கத்தில் நைட்டோ நைட்டா இறக்கி விட்டு, அதுவும் ஒரு மாதம் முன்னாடி கடும் குளிர். இப்போதைக்கு தற்காலிகமாக போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் உங்க கோரிக்கை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றப்படலை. திமுகவோட தேர்தல் வாக்குறுதி 356 ஒப்பந்த பணியாளர் கூடிய செவிலியர்கள் அத்தனை பேரும் அரசு ஊழியராக மாற்றப்படுவார்கள். இந்த போராட்டம் 2019 நடந்துச்சு. அப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா கலந்து கொண்டார். கலந்து கொண்டு நாங்கள் ஆட்சிக்கு வந்தா நாங்கள் ஒப்பந்த பணியாளர் கூடிய செவிலியர்களை நிரந்தர பணியாக மாற்றுவோம் அப்படின்னு சொன்னார். இப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு ஜாப், ஒரு வேலை பார்க்கணும்னா அந்த வேலைக்கான உறுதித்தன்மை இல்லாமல் என்னைக்குனாலும் வேலையிலேருந்து தூக்கப்படலாம், வேலையிலேருந்து வெளியேற்றப்படலாம்னா எப்படி வேலை பார்ப்பாங்க? இப்போ 2 வருஷம் நர்ஸாக இருக்காங்க, அவங்க வேற எங்கேயா போய் நர்ஸாக வேற வேலை பார்க்க முடியுமா? நர்ஸாக தான் இருக்க முடியும். அப்போ ஒரு அரசு வேலைக்கு பார்ப்பதற்கான உறுதித்தன்மையை கொடுங்க என்ற கோரிக்கை திமுகவோட தேர்தல் வாக்குறுதி 356 செயல்பட சொல்றாங்க. அவருடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை. திமுக தேர்தல் வாக்குறுதி 311, சம வேலைக்கு சம ஊதியம், அரசு வேலையை உறுதிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி டெட் தேர்வு எழுதிய ஆசிரியர் பெருமக்கள், அதே போல பகுதி நேர ஆசிரியர் கூடிய ஆசிரியர் பெருமக்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், இவங்களுடைய வேலையை நாங்கள் உறுதிப்படுத்துவோம் திமுக தேர்தல் வாக்குறுதி 311 அதையும் நிறைவேற்றல. அவங்களும் தொடர்ச்சியா பல்வேறு காலகட்டமாக போராடி கொண்டிருக்காங்க, அதுவும் நிறைவேற்றப்படலை. எனக்கு தெரிஞ்சு எந்த ஆட்சியிலையும் ஒரு அரசுக்கு எதிராக இவ்வளவு போராட்டங்கள் நடந்து, அதுவும் ஒரே காலகட்டத்தில் நடந்து நான் பார்த்ததே கிடையாது. ஒரு பக்கம் மருத்துவ பணியாளர்கள் போராடுறாங்க, செவிலியர் ஒரு பக்கம், மருத்துவ பணியாளர்கள் யாருன்னா கம்பவுண்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு நோயாளியை ஒரு மருத்துவமனையில் கொண்டு போறோம்னா முதல்ல ரிசீவ் பண்ணுறது யாருன்னா மருத்துவ பணியாளர்கள் தான். பேர் என்ன, அந்த பேர் கொடுக்கறது, அவங்களுக்கு ரிசிப்ட் கொடுக்கறது, அவங்கள வந்து உடனே அட்மிஷன் போட சொல்றது, அவங்களுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து, நோயினுடைய தீவிரத்தன்மையை, நோயாளியின் தீவிரத்தன்மையை உணர்ந்து, மருத்துவர்கள் இல்லை அப்படின்னா மருத்துவ பணியாளர்கள் தான் அவங்களுக்கான அந்த செவிலியரோடு இணைந்து மருத்துவ உதவிகளை செய்வாங்க. மருத்துவ பணியாளர் கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 3500 பேர். அவங்க ஒவ்வொரு இடங்களும், கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில், திருநெல்வேலியில், அதே போல் சென்னையில் வந்து பனகல் மாளிகையில், இப்படி அவங்க தமிழ்நாடு முழுக்க போராட்டத்தை எடுத்தாங்க. அவங்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை. 3500 பேர் தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணால், நீங்கள் போராட்டம் பண்ணதுனால மருத்துவ பணி பாதிக்கப்படுது, நோயாளிகள் பாதிக்கப்படுறாங்க, நீங்கள் வரலாம் வேற ஆளை போட்டுருன்னு அரசு சொல்லுதே ஒழிய அவங்களுடைய கோரிக்கைக்கு அவங்க ஒரு 10 வருஷம் 15 வருஷம் பார்த்துருக்காங்க. 13 ஆண்டுகளுக்கு மேலே, 10 ஆண்டுகளுக்கு மேலே இருந்தாலே அரசு பணி என்பது திமுகவின் தேர்தல் வாக்குறுதி. 13 வருஷம் வேலை பார்த்துருக்கோம். 2015க்கு முன்னாடி இருந்து நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கோம், 2013 பணி செய்கிறோம், எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி தமிழ்நாடு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியனுக்கு தொடர்ச்சியாக கோரிக்கை வைக்க, அந்த கோரிக்கையை வைத்து காதிலே வாங்காம கடந்து போறாரு மாசு. தமிழ்நாடு அரசும் அதை கொண்டு கொள்ளல. ஒரு பக்கம் மக்கள் நல பணியாளர்கள், மக்கள் இந்த மருத்துவ பணியாளர்கள்னா இன்னொன்று பல்நோக்கு பணியாளர்கள் இருக்காங்க. இந்த மருத்துவ பணியாளருக்கு கீழே பணி செய்யக்கூடிய, அதாவது தூய்மை பணி செய்யக்கூடியவங்க, மருத்துவமனையில் காவல் பணி செய்யக்கூடியவங்க, செவிலியர்களுக்கு உதவியாக இருக்கக்கூடியவங்க, மருத்துவ பணியாளர் கம்பவுண்டருக்கு உதவியாக இருக்கக்கூடிய, இவங்களுக்கு கீழே அசிஸ்டண்டார் வேலை செய்யக்கூடிய பல்நோக்கு பணியாளர்கள், இவங்களும் அரசு வேலை கேட்குறாங்க, ஊதிய உயர்வு கேட்குறாங்க. அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை. இது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் அங்கன்வாடி ஊழியர்கள் எல்லா மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சி அலுவலகத்து வாசல்ல ஒரு டெண்டை போட்டு உட்கார்ந்துருக்காங்க. காலையிலிருந்து இரவு வரைக்கும் போராட்டம். எல்லாமே பெண்கள். பெண்களுக்கான முன்னுரிமை கொடுத்திருக்கோம், பெண்களுக்கு வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்திருக்கிறோம், அங்கன்வாடியில் இவ்வளவு பெண்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கணும் திமுக அரசு மார்தட்டி பேசுது. அங்கன்வாடியில் உணவுகளை இப்படி கொடுக்குறோம், ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளை இல்லாத நிலைமைக்கு தள்ள போறோம்னு சொல்றாங்க. அந்த குழந்தைகளை ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத குழந்தைகளாக மாற்ற ஒரு அடிப்படை கட்டுமானத்தை போடக்கூடிய இடம் அங்கன்வாடி. அந்த நமக்கு ப்ரீகேஜி எல்கேஜி மாதிரி தான் அன்னைக்கு அங்கன்வாடி செயல்படுது. அந்த அங்கன்வாடி ஊழியர்கள் மகப்பேறு காலத்தில் 12 மாத விடுப்பு வேணும், எங்களுக்கும் ஓய்வூதியம் கொடுக்கப்பட வேண்டும், அதே போல குறைந்தபட்ச சம்பளத்தை எல்லாருக்குமான சம்பளம் போல உறுதிப்படுத்துங்க. பணியின் போது இறந்துவிட்டால் பணிக்குடையாக 10 லட்ச ரூபா கொடுக்கணும். சாதாரண கோரிக்கை, எல்லாருக்கும் ஒரே கோரிக்கை. மக்கள் பணியாளராக இருக்கட்டும், செவிலியராக இருக்கட்டும், ஆசிரியராக இருக்கட்டும், அதே போல் வந்து கிராம செயலராக இருக்கட்டும், அங்கன்வாடி ஊழியராக இருக்கட்டும், மருத்துவ பணியாளராக இருக்கட்டும், இல்லை பல்நோக்கு பணியாளராக இருக்கட்டும், எல்லாரும் கிட்டத்தட்ட வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை முழுமையான அரசு வேலை, சம வேலைக்கு சம ஊதியம், ஓய்வூதியம். அதே போல் பணியின் போது இறந்து விட்டால் 10 லட்ச ரூபா, காயம்பட்டால் 2 லட்ச ரூபா. இது எல்லாரும் வைக்கக்கூடிய காமனான கோரிக்கை. இப்படி 12க்கும் மேற்பட்ட துறைகளை சார்ந்த ஆணும் பெண்ணும் லட்சக்கணக்கான பேர் நாம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், நம்ம சாதாரண பைக்கில், காரில், தேட்டரில் கடந்து போகிற இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடி கொண்டிருக்காங்க. தேர்தல் நேரத்தில் போராடுவது என்பது ஆட்சி மீதான அதிருப்தியை கிளப்புவது இல்லையான்னு சொல்லி திமுக அரசு பேசுது. தேர்தல் நேரத்திலேயாவது போராடுனா எங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பீங்களா, குறைந்தபட்சம் அதை செயல்படுத்துவீங்களா என்று அவங்க போராடி கொண்டிருக்காங்க. முன்னாடியே போராடினா அரசின் மீதான நம்பிக்கையை குலைக்கிறாம்பாங்க. தேர்தல் நேரத்தில் போராடினா தேர்தலுக்காக போராடுறாங்க. எப்போதான்டா போராடுறது? அப்போ இது மட்டும் திமுக ஆட்சியா இல்லாம வேற ஏதாவது ஒரு கட்சி ஆட்சியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதிமுக ஆட்சியா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மக்கள் நல பணியாளர் போராட்டம், இந்த தமிழ்நாடு மாநில ஊரக மேம்பாட்டுத்துறையினுடைய வட்டார ஒருங்கிணைப்பாளருடைய போராட்டம், செவிலியர் போராட்டம், ஆசிரியர் போராட்டம், அப்புறம் வந்து கிராம ஊழியர்களுடைய கிராம நிர்வாக செயலர்களுடைய போராட்டம், எல்லா போராட்டத்திலும் மொத ஆளாக ஒருத்தர் நின்றுப்பார். இவர் நின்றுப்பார். மொத ஆளாக நடுநாயகமாக நின்று கொண்டு ஆக ஆக எடப்பாடி பதவி விலகணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் இன்றைக்கு அவர் ஆட்சி என்பதனால அவரும் கருத்து சொல்ல மாட்டாங்க, அவர் சார்ந்த துறை சார்ந்த அமைச்சர்களும் கருத்து சொல்ல மாட்டாங்க, இது குறித்து திமுக உடைய ஆட்களும் பேச மாட்டாங்க, அதிகாரிகளும் பேச மாட்டாங்க. கைது பண்ணி கைது பண்ணி கிளாம்பாக்கத்தை கொண்டு விடுறாங்க. கிளாம்பாக்கத்தை ஏன்டா 45 கிலோமீட்டர் கொண்டு போய் கட்டணும்னு கேட்டால், இப்படி யாராவது போராட்டம் பண்ணால் கொண்டு போய் விட்டு தான் கட்டுறோம். இந்த மேலை நாடுகள்லாம் 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கு அவுட்டில் கொண்டு போய் ஜெயிலை கட்டிடுறது. ஏன்னா சொந்தக்காரனும் பார்க்க முடியாது, எவனும் பார்க்க முடியாது. அந்த ஜெயிலுக்கு பேர் வந்து மரண ஜெயில்னு பேர் வச்சிருக்காங்க. கொண்டு அங்கே போட்டு அவன் செதறி தான் வெளியே வருவான். அது மாதிரி ஊரை விட்டு அவுட்டரில் பஸ் ஸ்டாண்டு கட்டினது. சென்னைக்குள்ளே போராட்டம் பண்ணால் எளிதாக கோயம்பேடுக்கு போயிடுறாங்க. கோயம்பேட்டில் இறங்கி டக்குன்னு வள்ளுவர் கோட்டத்துக்கு 20 நிமிஷம் வந்துடுறான். இப்போ கிளாம்பாக்கத்துலேருந்து வரதுக்கே 1.5 மணி நேரம் ஆகும்ல. 1.5 மணி நேரம் வரதுக்குள்ள உளவுத்துறை துப்பு கொடுத்து அங்கேயே ஸ்டாப் பண்ணுறது. இதுக்காக தான் இந்த கிளாம்பாக்கத்தை கொண்டு போய் அங்கே ஏன் விழுப்புரத்தை கட்டுங்க, யாருமே வர முடியாது.
saattai எடுத்து நாட்டை திருத்து.